எல்லாருக்கும் வணக்கங்க. நிறைய ஆன்மீக பதிவுகள் நம்ம Kalasa Media சேனலில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அருள்மிகு அங்காள ஈஸ்வர முனீஸ்வரர் ஆலயம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சென்னை மத்தியில் அமைஞ்சிருக்குங்க. ஆமாங்க, ஒரு பரபரப்பான சிட்டிக்குள்ளே இவ்வளவு பெரிய ஆலயமா அப்படின்னு உங்களையே வியக்க வைத்து ஒரு அற்புதமான ஆலயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆலயமாகப்பட்டது அதாவது கூவம் நதிக்கரையோரத்தில் அழகான எழில்மிகு தோற்றத்தில் அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் திரைப்படத்துறையினர் அதிகமாகவே இங்கே வந்து சென்டிமெண்ட்டாக வழிபட்டு போகிறத நம்மால் பார்க்க முடிஞ்சுது. பில்லி, சூனியம், ஏவல், குடியை மறக்க இந்த மாதிரி நிறைய வழிபாட்டு ஸ்தலங்கள் இங்கே உள்ளதுங்க. ராகவா லாரன்ஸ் மற்றும் ராஜ்கிரண் நடித்த முனி படம் இங்கே தான் படப்பிடிப்பு நடத்தப்பட்டது. அதனால் அந்த படம் பெரிய வெற்றி அடைஞ்சதாக பேசப்படுதுங்க. இந்த ஆலய தல வரலாறை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வாங்க தொடர்ந்து வீடியோவை பார்ப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து அருள்மிகு ஸ்ரீ அங்காள ஈஸ்வரி முனீஸ்வரர் ஆலயத்தில் வந்து செயற்குழு நிர்வாகி பூசாரியாக இருக்க துரைசாமி பேசுகிறேன். இந்த ஆலயம் வந்து பர்மா நகர் நந்தம்பாக்கம் கிராமத்தை சேர்ந்து ஆத்துக்கோயில் ஓரமாக இருக்குது. இதுக்கு பேர் ஆத்துக்கோயில் முனீஸ்வரன் கோயில் தான் சொல்லுவாங்க. பெரும்பாலும் அங்காளம்மன் தான் இதோட மே முதல் மூல கடவுள். இங்கே வந்து விநாயகர், முருகப்பெருமான், நாகாத்தம்மன், எல்லா தெய்வங்களும் இருக்கிறாங்க. அவங்கவுங்க இஷ்ட தெய்வம், குலதெய்வம் எல்லாருமே இதில் தான் வந்து வணங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் காவல் தெய்வங்களான ஐயா கருப்புசாமி ஐயா, மதுரை வீரன் ஐயா, பூச்சி ஐயா, முன்னோடி ஐயா எல்லாருமே இந்த கோயிலில் வந்து அவங்களுக்கு தரிசனம் கொடுத்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கும் வகையில் எல்லா சன்னதிகளும் உண்டு. முருகப்பெருமான் சன்னதி, அறுபடை முருகனுக்கும் இங்கே தான் இருக்குது தரிசனம். இந்த ஆலயத்தோட வரலாறு என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ஆலயத்தை அடிக்கல் நாட்டி அங்காள ஈஸ்வரி அம்மனை பிரதான தெய்வமாகவும் ஐயா முனீஸ்வரனை பிரதான தெய்வமாகவும் வச்சு இந்த கிராமத்து மக்கள், அதாவது பர்மா தமிழர்கள், இந்த கிராமத்து மக்கள், ஊர் மக்கள் அனைவருமே சேர்ந்து இதை அமைச்சு காலங்காலமாக தொண்டு தொட்டு இதை வழிபட்டு வராங்க. இந்த ஆலயம் அமைச்சு இது பொன்விழா ஆண்டு கொண்டாடி முடிச்சிருக்கிறோம். ஐம்பது ஆண்டுகள் நிறைவு பெற்றுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் என்ன விசேஷம்னா, பங்குனி மாதம் உத்திரம் வரும். பங்குனி உத்திர தரிசனம். பங்குனி உத்திரத்தண்டு அங்காளேஸ்வரி அம்பாளுக்கு பூமதி திருவிழா, அதாவது தீமிதி திருவிழா நடைபெறும் ஐயா. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஐயாயிரம் பக்தர்கள், அதற்கும் மேற்பட்டவங்க பதினோரு நாட்கள் விரதம் இருந்து அம்பாளுக்கு தீச்சட்டி, வேலு குத்தி, அழகு குத்தி, பூ மிதித்து அவங்களுடைய நேர்த்திக்கடனை செட்டு வழிபட்டு வராங்க. அது தவிர ஒவ்வொரு மாதமும் மலையனூர் அங்காள அம்மனுக்கு ஆடி அந்த அமாவாசை தினத்தன்று எப்படி விசேஷமோ அதே விசேஷம் இந்த அங்காளம்மனுக்கு தொடர்ந்து இங்கே நடைபெற்றுட்டு இருக்குது. பக்தர்கள் வந்து எலும எலுமிச்சப்பழம் சுற்றி போட்டு திருஷ்டி கழிக்கிறது, அங்காளம்மனுக்கு பூஜை செஞ்ச கயிறை வந்து கட்டிக்கிட்டு அவங்களுக்கு எந்த வித காற்று கருப்பு கண்ணீரெல்லாம் நீங்கணுன்றதுக்காக வேண்டி நம்பிக்கையோடு செய்கிறது தரிசனம். அதை முடிஞ்சதுக்கப்புறம் அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணி நைவேத்தியம் பண்ணி பொங்க வச்சு குடும்பம் குடும்பமாக வந்து அவங்களுக்கு தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே தங்கி இருந்து அவங்கள வழிபட்டுட்டு போவாங்க. அது இல்லாமல் பக்தர்களால் எல்லா காணிக்கையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஒவ்வொரு இரவும் அறுசுவை அன்னதானம், யாருக்கும் இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு அறுசுவை அன்னதானம் எல்லாருக்கும் இப்போ வழங்குறாங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு அம்மனுக்கும் ஒவ்வொரு சக்தி, ஒவ்வொரு ஐயனுக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குது. இப்போ சுத்து பிரகாரத்தில் வரும்போது அம்மனை வழிபட்டு வரும்போது முதல்ல விநாயகரை தரிசனம் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் வீரமாகாளி அம்மனை தரிசனம் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் அங்காளம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு மூலஸ்தானத்தை தரிசனம் பண்ணி முடித்து பிரகாரத்தில் வரும்போது நாகாத்தம்மன் சன்னதி இருக்குது. நாகாத்தம்மன் சன்னதிக்கு வரும்போது இந்த சர்ப்ப தோஷம் நீங்கிறதுக்காக, ராகு கேது தோஷம் நீங்கிறதுக்காக அந்த புத்துக்கு பால் ஊற்றி வழிபடுற முறையெல்லாம் இருக்குது. அது ஒவ்வொரு பக்தர்களும் அவங்களோட வேண்டுதல் நேர்த்திக்கடனுக்கு ஏற்ப அதை வழிபட்டுட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் முருகப்பெருமான் இருக்கார். அறுபடை முருகருக்கான பழமுதிர்ச்சோலை தரிசனமே அங்கே தான். ஒவ்வொரு கிருத்திகையும் ஒவ்வொரு சஷ்டிக்கும் அவருக்கு ஒவ்வொரு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்று ஒவ்வொரு அர்ச்சனை உபச எல்லாமே நடைபெற்று பக்தர்களுக்கான பிரசாதமாக வழங்கி இந்த நிர்வாகம் கொண்டு வராங்க. இந்த நிர்வாகத்தோட முயற்சி என்னன்னா, இந்த ஆலயத்துக்கு வரவங்க எந்த வித வேறுபாடின்றி, ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், பணம் இருக்கிறது இல்லை, இன்னார் இப்படி அரசியல்வாதியா அதிகாரிங்களா, யாரையுமே ஏற்றத்தாழ்வோடு இங்கே பார்க்குறதே இல்லை. யார் வந்தாலும் அவங்கள முறையாக வரவேற்று அவங்களுக்கு உரிய மரியாதையை வழங்கி அவங்களுக்கு என்ன வேண்டுதல் என்ன நிறைவேறணும், இந்த அம்பாளுக்கிட்டையும் இந்த ஐயா முனீஸ்வரன்ட்டையும் அவங்களோட வேண்டுதலை தீர்த்து வைக்கிறதுக்கு என்ன முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி கோயில் நிர்வாகம், இந்த கோயில் நிர்வாகத்தில் இருக்க தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட அனைத்து துணைத் தலைவர், துணைச் செயலாளர், நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து இந்த ஆலயத்தை பன்மடங்கு உயர்த்தணும். இங்கே ஆலயத்துக்கு வர பக்தர்களுக்கு எந்த வித குறையும் இல்லாமல் கல்வியில் வளர்ச்சி அடையணும், ஊதிய உழைப்பில் முன்னேறணும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகணும், திருமணம் ஆகி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இப்படி பல வேண்டுதல்லாம் இருக்குது. இது எல்லாமே நம்பிக்கை சார்ந்த விஷயம். இங்கே வந்து குறி சொல்கிறது, அருள்வாக்கு சொல்கிறது, ஜோசியம் பார்த்து மந்திரிச்சு அடிக்கிறது, இந்த எந்த இதுவுமே இங்கே இல்லை. எல்லாமே தெய்வ பக்தியோடு வழிபட்டு அந்த அம்பாளையும் ஐயா முனீஸ்வரனையும் அதை வச்சு தான் இங்கே எல்லாமே.
எந்த பூசாரி எந்த மந்திரம் சொல்கிறது, மாயம் பண்ணுறது, இந்த பில்லி சூனியம் அது இது பண்ணுறது, இந்த எதுவுமே இங்கே கிடையாது. யார் இந்த பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்களா, பில்லி சூனியம் வந்திருக்கு, இந்த மாதிரி காற்று கருப்பு அடிச்சிச்சுன்னு சொல்கிறாங்களா, அவங்களுக்கு இந்த கோயிலில் இருக்க பூசாரிங்க வந்து பழம் சுற்றி போட்டு தேங்காய் சுற்றி போட்டு ஐயாவுடைய அருள் பெற்ற முடிக்கயிறை அவங்களுக்கு கட்டி விட்டு நம்பிக்கை சார்ந்து விபூதி பூசி விட்டு அனுப்புவாங்க. இதில் எந்த வித பாகுபாடுமே இருக்காது. பக்தர்களாக பார்த்து என்ன சொல்கிறாங்க என்ன கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பூசாரிங்க அவங்களால வேண்டிக்கிட்டு இந்த நிர்வாகம் என்ன சொல்லுதோ அதுக்கேற்ற மாதிரி அங்காளம்மன்ட்ட என்ன வேண்டுதலோ, ஐயா முனீஸ்வரன்ட்ட என்ன வேண்டுதலோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு நல்லது செய்கிறதுக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்குறோம். இன்னும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். ஐயா முனீஸ்வரர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அவருக்கு அடிக்கல் நாட்டி இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அவருக்கு கும்பாபிஷேகம் பண்ணி அவரை வழிபட ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே ஆகிப்போச்சு இவரோட வரலாறு. இவை எப்படி உருவாக்கணும் அப்படின்னா, பர்மாவில் இருந்து வந்தவங்க தான் இங்கே இருக்கிற தமிழர்கள் எல்லாமே. இந்த கிராமத்தார்கள் முக்கால்வாசி பேர் பர்மாவிலேருந்து வந்தவங்க. பர்மாவில் வந்து பீலிக்கா, மியான்மர்னு சொல்லுவோம் இப்போ. இப்போ மியான்மரில் பீலிக்கான்ற நகரம் கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் முன்னோர்கள் வழிபட்டுட்டு இருந்தாங்க. எங்கள் ஐயா, தாத்தா, பாட்டன், அவங்க எங்கள் அப்பா அம்மா அவங்க வழிபாடு, எங்கள் மாமா சித்தப்பா, இங்கே இருக்கிற கிராமத்து பெரியவர்கள், இங்கே இருக்கிற தர்மகத்தா, முன்னாள் தர்மகத்தா, சாமியாடிங்க, இவங்க எல்லாம் வந்து அங்கேருந்து வந்து தான் அந்த பிடி மண்ணை எடுத்துகிட்டு வந்து தான் இந்த ஐயா முனீஸ்வரனுக்கு அடிக்கல் நாட்டி வழிபட்டு வராங்க. இவரோட விசேஷம் என்னன்னா, நாற்பத்தெட்டு நாட்கள், அதாவது ஒரு மண்டலத்தை கணக்கு வச்சு இவரை உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பன்னெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் அடங்கியது. அதை வச்சு தான் இவரை வந்து உருவாக்கி இவருக்கு அடிக்கல் நாட்டி ஒவ்வொரு மகா சிவராத்திரிக்கும் பக்தர்களுடைய காணிக்கையை ஏற்று அவருக்கு ஒரு படையல், அந்த படையல் வச்சு அவருக்கு மரியாதை சேர்த்து அவரை தரிசனம் பண்ணிட்டு ஒவ்வொரு வருஷமும் மகா சிவராத்திரி அன்னைக்கு இவருக்கு விசேஷம் நடைபெற்று வருது ஐயா. என்ன ஒன்று, இந்த கோயிலுக்கு வந்தவங்க வேண்டியிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வேண்டுதல் நடைபெற்றுச்சா அப்படின்னா யாருக்கு தெரியுமானா தெரியாது. ஒரு சில பேருக்கு தெரியும், ஒரு சில பேர் இந்த ஆலயத்திலே வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ என்ன சொல்கிறேன்னா, கல்யாணம் ஆகாதவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த கோயிலில் வந்து இந்த தாலி இதை வாங்கிட்டு போய் அம்பாளை வேண்டி அரச மரத்தில் வேண்டி கட்டினாங்கன்னா கூடிய விரைவிலே அவங்களுக்கு திருமணம் நடைபெறும். அந்த மாதிரி பல பேர் கட்டியிருக்கிறாங்க, பல பேருக்கு திருமணம் நடைபெற்றிருக்கு. திருமணம் நடைபெற்று ஒரு ஆண்டோ இரண்டு ஆண்டோ ஒரு பத்து வருஷமோ குழந்தை இல்லாதவங்க அம்பாளை வேண்டிக்கிட்டு ஐயா வேண்டிட்டு அபிஷேகம் பண்ணி அவங்கள பொங்க வச்சு கும்பிட்டாங்கன்னா கூடிய விரைவில் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட்டு அடுத்த வருஷமே அந்த குழந்தையோட பேர் வச்சு இங்கெல்லாம் வந்து தரிசனம் பண்ணவங்களாம் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கை கால் அடிபட்டு சுகம் இல்லாதவங்க, கையை இழந்து நடக்க முடியாதவங்களாம் இங்கே வந்து வேண்டிக்கிட்டு கூடிய விரைவில் அம்மா வேண்டி கயிறு சு சுற்றி போட்டுட்டு ஐயாவுடைய முடி கயிறை கட்டிக்கிட்டு ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ தொடர்ந்து இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க. வந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு அமாவாசைக்கும் வந்து தரிசனம் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த நோய் நொடியெலாம் நீங்கி கை கால் சுகம் பெற்றவங்களாம் இன்னும் இருக்கிறாங்க. ஐயா இது வந்து எனக்கே நடைபெற்றிருக்கு ஐயா. என் கால்லையே அடிபட்டிருக்குது, எனக்கே இந்த விரல் இல்லை.
நான் ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டவன் தான். எனக்கே அடிபட்டிருக்கும் போது நான் ஆஸ்பத்திரிக்கு போகும்போது எனக்கு வந்து இனி இனிமா கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணோம். தொ தொடையில் இருக்க சதையை அறுத்து தான் என் க விரலுக்கு பண்ணணுன்ற நிலைமை. அது அங்காள அம்மாவை நான் வேண்டினேன். நான் வேண்டினேன். மறுநாளே அந்த சீஃப் டாக்டர் வந்தார். உங்களுக்கு ஆப்ரேஷன்லாம் தேவையில்லைங்க, ஒன்றுமே தேவையில்லை, நீங்கள் நாளைக்கே டிஸ்சார்ஜ் ஆக போகலான்னு சொன்னவர். எனக்கே அது நடந்திருக்கு. இந்த மாதிரி பல பக்தர்கள் அது மாதிரி நடைபெ அவங்கவுங்க புண்ணியம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த அங்காளம்மா வழிகாட்டிருக்கு. நம்பிக்கை வந்தவங்களுக்கு நம்பிக்கையோடு இருக்கும். இங்கே போனால் நடக்குமா, இது செஞ்சால் அந்த சாமி செய்யுமா, சாமி நான் கடா வெட்டுறேன், நான் பொங்க வைக்கிறேன்னு அவ சாமிக்கிட்ட பலனை எதிர்பார்த்து வரக்கூடாது. நம்பி வந்தவங்களுக்கு அவங்களுடைய வேண்டுதலை இந்த ஆத்தாலும் ஐயாவும் நிச்சயம் நிறைவேற்றி கொடுத்துருக்குறாங்க. இது கண்கூடா நானே பார்த்தது ஐயா. ஐயா இந்த கோயிலில் இன்னொரு விசேஷம் ஒன்று இருக்குது. இப்போ இந்த குடிப்பழக்கம் உள்ளவங்களாம் இருக்கிறாங்க. இந்த குடிப்பழக்கம் உள்ளவங்களாம் குடி மறக்கணுன்றதுக்காக இந்த ஆலயத்துக்கு வந்து வேண்டிக்கிட்டு ஐயாவுடைய முனீஸ்வரன் கயிறு கட்டி சத்திய வாக்கு செஞ்சு குடி மறக்கணும், குடியை விட்டு ஒழியணும், குடும்பத்தை காப்பாற்றணும், நல்வழி படுத்தணும், எந்த எண்ணமும் இருக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு இந்த கோயிலுக்கு வந்து குடி மறக்க கயிறு கட்டுறவங்களாம் இருக்காங்க. அவங்க வரவங்கள்ட்ட இந்த ஆலய நிர்வாகத்து சார்பாக அவங்களுக்கு வந்து இனிமேல் நீங்கள் குடிக்காமல் இருக்கணும், நல்வழியாக இருக்கும், உங்கள் குடும்பமும் குழந்தைகளும் நீடூடி வாழணும், நோய் நொடி இல்லாமல் வாழணும், இந்த குடிப்பழக்கத்தை தொடக்கூடாது, அந்த பழக்கமே இனிமேல் வரக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் போன்ற பூசாரிங்களை வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட சத்திய வாக்கு வாங்கி அவங்கள நல்வழிப்படுத்தணும்னு முடிக்கயிறு குடி மறக்க கயிறு கட்டி இந்த கயிறு கட்டுற பக்தர்கள்லாம் நிறைய பேர் இன்றைக்கி வரைக்கும் பல பேர் குடியெல்லாம் விட்டு திருந்தவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி காற்று கருப்பு அன்றவங்க, பேய் பிடிச்சின்னு சொல்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் வேப்பிலை மந்திரிக்கிறது, பழம் சுற்றி போகிறது, டிஸ்ட்ரிக் அழிக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே கோயில் நிர்வாகத்து சார்பாக பூசாரிங்களால் ஒவ்வொரு பக்தர்களுக்கும் அதை செஞ்சு அவங்களும் நல்லா இருக்கணும், கோயில் நிர்வாகமும் வளர்ச்சி அடையணும்னு சொல்லி இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம் ஐயா. நம்ம சினிமா துறையை சேர்ந்த கலைத்துறையை சேர்ந்த நிறைய டெக்னீஷியன், ஆர்டிஸ்ட்டு, ஹீரோ, ஹீரோயின்ஸ் கூட நம்ம ஆலயத்துக்கு வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், முதல் முதல்ல வந்து முனி படம் இங்கே தான் டைரக்டர் விக்ரம் சார், இது இது லாரன்ஸ் சார் எடுத்து ராஜ்கிரண் சார் நடித்த படம் முத முதல்ல இங்கே தான் அது ஷூட்டிங் எடுத்தது. ராஜ்கிரண் சார் கேட்டால் கூட அவரே சொல்லுவார் இதை பற்றிலாம். அவர் ஆரம்பித்து வச்சது. அதுக்கப்புறம் தொடர்ந்து திரைத்துறையை சேர்ந்த பெரும்பாலும் நடிகர்கள் நடிகர்கள் சின்ன திரை நடிகர் நடிகைகள் எல்லாருமே தொடர்ந்து இந்த ஆலயத்துக்கு வந்து தான் இருக்கிறாங்க. அவங்களாம் வந்து மென்மேலும் வளைஞ்சு வளர்ச்சி அடைஞ்சு இன்னும் அந்த திரைத்துறையில் சிறப்பாக இருக்கிறதுக்கு காரணமும் ஐயாவுடைய ஆசீர்வாதம் தான். சொல்லப்போனால் இப்போ நான் சொல்லுவேன், நம்ம எஸ்கே சார் கூட இப்போ லேட்டஸ்ட்டாக வந்தார். மாவீரனோட ஷூட்டிங் இங்கே தான் நடந்தது. நம்ம விஜய் டிவிலேருந்து, ஜி தமிழ்லேருந்து, சன் டிவிலேருந்து எல்லா ஷூட்டிங்கும் இங்கே தான் எடுத்திருக்காங்க. சீரியலாக நடத்திருக்கிறாங்க. இடையில இப்போ நம்ம சொன்னோம்னா முத்துக்கால ஐயா, கிங்கான, நம்ம ஆர்த்தி கணேஷ், இந்த மாதிரி பல பேர் வந்திருக்காங்க. டெக்னீஷியன் பெரிய பெரிய டைரக்டர்லாம் வந்திருக்காங்க. போன வருஷம் பொங்கல் திருவிழாவில் கூட நம்ம டெப்டி சிஎம் உதயநிதி ஐயா வந்திருக்கிறாங்க. இங்கெல்லாம் பல பேர் வந்து இங்கெல்லாம் பல ஷூட்டிங்கு, அவங்களுடைய கலை நிகழ்ச்சி, பொங்கல் விழா, இது போன்று பல இதெல்லாம் இங்கே எடுத்துருக்குறாங்க. மென்மேலும் எடுத்துக்கொண்டே இருக்கிறாங்க. இன்னும் வருவாங்க, நிறைய பேர் வராங்க. அவங்களுக்கும் இந்த அங்காள அம்மாவும் ஐயா முனீஸ்வரனும் அவங்களுக்கு ஆசி வழங்கிட்டே இருக்காங்க. அவங்களும் இன்னும் மென்மேலும் வாழணும்னு நான் ஆலயத்து சார்பாக, நிர்வாகத்து சார்பாக அவங்களுக்கு நான் வேண்டிக்கிறோம். அவங்க நன்றி செலுத்து சொல்கிறேன். இது போல் நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவிலேருந்து, அதான் அதர் ஸ்டேட்லேருந்து வரவங்களும் இருக்காங்க, இன்டர்நேஷ்னல்லேருந்து வராங்க. இப்போ மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, நம்ம அமெரிக்கா, யூகே, இங்கிலாந்துலேருந்து கூட பல பேர் வராங்க. வரவங்க என்ன செய்கிறாங்க, நம்ம ஏர்போர்ட்டுக்கு வந்தோடனே இங்கே இருக்கிறவங்க அவங்க கைடு இருக்காங்க. அவங்க கைடு மூலயமா இங்கே ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சாமி இந்த மாதிரி கோயில் இருக்குது, இங்கே வந்தால் என்ன வசதி? நம்ம அவங்களுக்கு வர்றதுக்காக தங்குறதுக்கு வசதி இருக்குது. முன்கூட்டியே சொல்லிட்டோம்னா அவங்களுக்கு அவங்க ரூம் அரேஞ்ச் பண்ணி நிர்வாகத்து சார்பாக தலைவர் செயலாளர்லாம் அதை அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அது இல்லாமல் அவங்களுக்கு ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு, பா குளிக்கிறதுக்கு இடம் இருக்குது, எல்லாமே வசதி இருக்குது. இப்போ அது போல் குழந்தைங்க, கை குழந்தைகள் கூப்பிட்டு வராங்க அவங்களுக்குன்னா அவங்களுக்கு பால் ஊட்டுறதுக்கு அறை இருக்குது. இந்த மாதிரி எல்லா வசதியுமே இந்த நிர்வாகத்து சார்பாக ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க வரவங்க இந்த மாதிரி அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணணும், அர்ச்சனை பண்ணணும், இந்த நேர்த்திக்கடன் செஞ்சு வழிபடணும்னு முன்கூட்டியே நிர்வாகத்தில் வந்து சொன்னாங்கன்னா நிர்வாகத்து சார்பாக அவங்களுக்கு தேவையான முழு வசதியும் ஏற்படுத்தி கொடுத்து அவங்க மனம் நோகாமல் அவங்களுடைய நே நேர்த்திக்கடன்லாம் பூர்வமாக நிறைவேற்றுறதுக்கு நிர்வாகம் சிறப்பான முறையில் ஏற்பாடு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் செய்யறதுக்கு காத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த ஆலயத்தோட தரிசன நேரம் வந்து காலையில் ஆறு மணிலேருந்து ப நண்பகல் பன்னெண்டு மணி வரைக்கும் ஐயா. நாலரை ஆறு பிரம்ம முகூர்த்தம். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அர்ச்சகங்க பூசாரிங்கெல்லாம் வந்துட்டு அபிஷேகம் ஆராதனைலாம் பண்ணிவிட்டு ஆறு மணிக்கு நடை திறந்துருவாங்க. நடை திறந்ததுலேருந்து அம்பாளுக்கும் ஐயாவுக்கும் சுற்றி இருக்கிற ச சன்னதி சாமிங்களுக்கும் அர்ச்சனை, உபயங்கள், நைவேத்தியங்கள்லாம் தொடர்ந்து நடைபெற்றுட்டே இருக்கும். நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு உச்சிகால பூஜை முடிஞ்சோடனே நடை ச சாத்திடுவாங்க. நடை சாத்தினதுக்கப்புறம் திரும்பவும் மாலை நாலரை மணி அஞ்சு மணிக்கு நடை திறப்பாங்க. நடை திறந்தாங்கன்னா சாயந்தர காலத்தில் உபயம் செய்கிறவங்க, அர்ச்சனை பண்ணுறவங்களாம் அது தொடர்ந்து நடக்கும். எட்டு முப்பது ஒன்பது மணி அளவில் நடைய பள்ளியறை பூஜை முடிஞ்சோடனே நடை சாத்தப்படும். இது தினசரி நடக்கிற ஒவ்வொரு இது போக ஒவ்வொரு பிரதோஷத்துக்கு சிவனுக்கு பூஜை நாலரை ஆறில் பூஜை நடக்கும் ஐயா. அதே போல் முருகப்பெருமானுக்கு ச கிருத்திகை சஷ்டிக்கு, அம்பாளுக்கு பௌர்ணமி அமாவாசை, இப்படி ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு கால பூஜையும் தொடர்ந்து நடைபெறுது. விநாயகருக்கு சங்கடஹர சதுர்த்தி, நவகிரகங்களுக்கு அந்த நவகிரக பூஜை எல்லாமே இருக்க அர்ச்சகரும் பூசாரிகளும் தொடர்ந்து அதை செஞ்சுக்கிட்டே வராங்க ஐயா. ஐயா இந்த ஆலயத்துக்கு வர்றதுக்கு வழி எப்படின்னா, கோயம்பேடுலேருந்து கோயம்பேடுலேருந்து கலைமகள் வடபழனி கலைமகள் நகராக வழியாக வந்தோம்னா ஜெயா டிவி ஆஃபீஸ் இருக்குது. அங்கே கலைமகள் நகர். அந்த கலைமகள் நகருக்கு பின்புறம் பின்புறத்தில் முனீஸ்வரன் கோயில், ஆத்து கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டால் யார் வேணாலும் சொல்லுவாங்க. மேப் போட்டால் கூட அந்த மேப் வழியாக வந்துடலாம். கிண்டி கத்திப்பாரா வழியாக வந்தோம்னா கோயம்பேடு வழியாக வந்து திரும்ப அந்த கலைமாநகர், அம்பா நகர் வழியாக வந்தால் யாரை கேட்டாலும் இந்த ஆத்து கோயில், அங்காளம்மன் கோயில், முனீஸ்வரன் கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டால் தயவு சொல்லிடுவாங்க. பூந்தமல்லியிலேருந்து போரூர் வழியாக வரவங்க நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டர் இருக்கு ஐயா. ட்ரேட் சென்டர் பக்கத்துலேயே அந்த சங்கீதா ஹோட்டலுக்கு ஆப்போசிட், அந்த ஆப்போசிட் வழியாக டுவர்ட்ஸ் நேராக வந்தால் இந்த முனீஸ்வரன் கோயில், ஆத்து கோயில், அங்காளம்மன் கோயில் எங்கன்னு கேட்டால் எல்லோரும் சொல்லிடுவாங்க. எல்லாருக்கும் பாதல். இங்கே பார்க்கிங் வசதி எல்லாமே உண்டு ஐயா. ஒவ்வொரு அமாவாசை சாக்கும் வர பக்தர்களுக்காக ஆர்மி டிஃபென்ஸ் ஆஃபீஸர்கிட்ட பர்மிஷன் கேட்டு வண்டி டூ வீலர்லேருந்து, ஆட்டோலேருந்து, கார்லேருந்து எல்லா வண்டியும் நிறுத்துறதுக்கு அவங்கக்கிட்ட அனுமதி கேட்டு நிர்வாகத்தின் சார்பாக ஏற்பாடு பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக சேவைகள் செய்கின்ற கலச மீடியாவுக்கும் அதை சேர்ந்த ஐயா சரவணன் அவர்களுக்கும் எங்களுடைய ஆலய நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இது போன்ற சேவைகளை செய்யுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.